வேலணை மண்ணின் மைந்தர்களின் ஏற்பாட்டில் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறுவதுடன், நீதிபதி இளஞ்செழியன் வேலணை மண்ணுக்கு மட்டும் சொந்தமல்ல, எமது அனைத்து உறவுகளுக்கும் சொந்தம் என கூறி இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மனித உள்ளங்களுக்கும் சிறப்புரையாற்ற வந்த பெரியோர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதியின் குரல் இது, மக்களின் குரல், உரிமை குரல், குரலற்றோரின் குரல். அப்படிப்பட்ட குரலில் உங்கள் முன்னிலையில் சுவிஸ் நாட்டின் தலைநகரில் நீங்கள் நடத்துகின்ற பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமன்றத்தில் இருபத்தி எட்டு ஆண்டுகள் நீதிபதியாக எனது கடமை உருண்டோடியது. தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்மண் சூரிய கதிர் நடவடிக்கையின் போது செம்மணி புதைகுழி கிருஷாந்தி என புதைகுழிகள் தோண்டுமாறு அழைக்கப்பட்ட போது எட்டு நீதிபதிகள் வழக்கை விசாரணை செய்ய மறுத்த போது ஒன்பதாவது நீதிபதியாக களத்தில் இறங்கியவன் தான் நான். குமார் பொன்னம்பலம் ஐயாவை சந்தித்தேன். ஆபத்தான வழக்கு, உயிருக்கு அச்சுறுத்தலான வழக்கு, அச்சமின்றி தீர்ப்பு வழங்குவாயா என கேட்டார். நான் சொன்னேன், என் முன் என்ன நடக்கின்றதோ அந்த நிமிடம் வருவது எனது உத்தரவு. அதற்காக யாரிடமும் ஆலோசனையும் பெறமாட்டேன். எனக்கு எது சரியோ அதை செய்வேன் என்றேன்.
அவர் உடனடியாக புறப்படுமாறு கோரினார். மற்ற நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் என கூறப்பட்டது. எனக்கும் அச்சுறுத்தல் வரும் என அரசு நம்பியது. அதனால் என்னை பாதுகாப்பாக வைத்தார்கள். யாழ் மண்ணில் நீ இறங்கும் வரையும் மனைவியை தவிர வேறெவருடனும் தொலைபேசியில் தொடர தொடர்பு கொள்ளக்கூடாது என எனக்கு பணிப்புரைகள் பணிப்புரைகள் பிறப்பிக்கப்பட்டன. ரத்மலானையில் இருந்து பலாலி நோக்கி விமானத்தில் சென்றேன். அங்கே ராணுவம் போலீசார் புடைசூழ பாதுகாப்பு வழங்குமாறு அமெரிக்க அம்பாசடர் அந்த காலத்தில் இருந்த ஆஸ்லி வில்ஸ் அவர்கள் ஜனாதிபதி சந்திரிகாவுடன் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டன. மூன்று கோணங்களில் வாகன அணி சென்றது. ஒரு அணி பலாலி வீதி ஊடாக, அடுத்த அணி கே கே எஸ் வீதி ஊடாக, மற்ற அணி பருத்தித்துறை வீதி ஊடாக. ஒருவருக்கும் தெரியாது நான் எந்த அணியில் கொண்டு செல்லப்படுகிறேன் என. நேரடியாக நீதிமன்றம் சென்றேன். வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்ட அரை மணி நேரத்தில் செம்மணி புதைகுழி நோக்கி சென்றேன். அங்கே வழக்கு விசாரணைகள் நடைபெற்றன, புதைகுழிகள் தோண்டப்பட்டன. அதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அமெரிக்க அம்பாசடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். ராஜாங்க திணைக்களம் உங்களை அழைக்கின்றது, உடனடியாக அமெரிக்கா புறப்படுங்கள் என்றார். அதற்கு முன்னர், புதைகுழி தோண்டுவதற்கு முன்னர் அவர் எனக்கு கூறினார், உமது மனைவி பிள்ளையினுடைய உமது மனைவியினுடைய கடவுச்சீட்டை எடுத்து வைத்திருங்கள் என்றார். நான் ஏனென்று கேட்டேன். எந்த கோணத்தில் அச்சுறுத்தல் வந்தாலும் அடுத்த நிமிடம் உங்களை அமெரிக்கா கொண்டு செல்வேன் என்றார். நான் தேவையில்லை என்றேன். அச்சமயம் எனக்கு கடவுச்சீட்டும் இல்லை. புதைகுழிகள் தோண்டப்பட்டு எனது கடமையை முற்று பெற்றதன் பின்னர் அவர் கூறிய வார்த்தையின் அடிப்படையில் ராஜாங்க திணைக்களம் என்னை அழைத்தது. அங்கே எனது ஒரு மாச அரச விருந்தினராக அழைக்கப்பட்டு கௌரவ உரிமை, பிரஜா உரிமை, ஒரு நாள் மேயர் என எனக்கு பட்டங்கள் சூட்டி கௌரவித்தார்கள். அது ஒரு கதை.
மன்னாரில் மடுதேவா தேவாலயம் குண்டு தாக்குதலுக்கு இலக்காகிவிட்டது என இரவு பத்து முப்பத்தஞ்சு மணியளவில் எனது தொலைபேசி அலறியது. அடுத்த பக்கத்தில் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் அவர்கள் கூறினார், முப்பத்தி ஐந்து உடல்கள் சிதறி கிடக்கின்றன, முப்பத்தஞ்சு பேர் காயத்துடன் வவுனியா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள், உடனடியாக விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு கோரினார். மறுநாள் காலை உச்சக்கட்ட போர் மடு தேவாலய பகுதியில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆயரையும் கூட்டி சென்று முப்பத்தஞ்சு உடல்களையும் எடுத்து வந்து அந்த உறவினர்களிடம் ஒப்படைத்து விசாரணையை நடத்தி அந்த வழக்கை முடித்து வைத்தேன். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து பறந்து வந்து கொண்டிருந்த லயன் ஏர் விமானம் குண்டு தாக்குதலுக்கு இலக்காகியது. ஐம்பத்தி ஐந்து பேர் மாண்டு போனார்கள். ஆயர் கூறினார், அங்கே அவர்கள் அணிந்திருந்த நகைகள், சொத்துக்கள், உடைமைகள் என்பன கொண்டு வந்து தர முடியும் என்றார். புலிகள் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் விமானம் விழுந்தபடியால் அனைத்து உடைமைகளும் மன்னார் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டது. நான் ஏன் அதை கூறுகிறேன் என்றால், அந்த நிமிடம் ஒரு மனித உரிமையின் காவலனாக மதங்களுக்கு அப்பாற்பட்டு மனித நேயவாதியாக வாழ்ந்தவர்தான் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் அவர்கள். அவர் எனக்கு பக்கபலமாக இருந்தார். மன்னார் நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த சமயம் வவுனியா மண் கதறுகிறது. ஆயுதம், அனைவரின் கைகளிலும் ஆயுதம். எனது பயணம் வந்து கொண்டிருந்த போது மன்னாரில் இருந்து இந்திய சுதந்திர தினத்தன்று ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி இரண்டாயிரமாம் ஆண்டு வவுனியா நோக்கி புறப்பட்டேன். எனது வாகனத்துக்கு முன்னுக்கு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வாகனம் துப்பாக்கிகளுடன் சிவில் உடையில் தலையில் ரிபன் அனைத்தும் போடப்பட்ட வகையில் வாகனம் சென்றது. அந்த வாகனத்தை முந்தி நான் செல்ல முயற்சிக்கும் போது எனக்கு முந்தி செல்லுவதற்கு அனுமதி அவர்கள் கொடுக்கவில்லை.
உடனடியாக போலீஸ் தலைமை அலுவலக பொறுப்பதிகாரிக்கு கூறினேன், புதிய நீதிபதி வந்து கொண்டிருக்கின்றார், வாகனத்துக்கு முன்னுக்கு ஒரு வாகனம் ஒன்று செல்லுகின்றது, நம்பர் பிளேட் இல்லை, உடனடியாக சுத்தி வளைக்கும்படி கோரினேன். சுத்தி வளைக்கப்பட்டது. அவர்கள் அனைவரையும் கைது செய்து துப்பாக்கிகளுக்கு லைசன்ஸை காட்டுமாறு கோரினேன். அது அரச வழங்கிய ஆயுதம் என்றார்கள். அது எனக்கு தெரியாது, லைசன்ஸ் எனக்கு வேண்டும் என்றேன். அவர்களிடம் இல்லை. அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டார்கள். அதன் பின்னர் தான் நான் பதவியேற்றேன். ஏன் அதை கூறுகிறேன் என்றால், வவுனியா மண் அச்சமயம் ஆயுதங்களால் மிகவும் நெருக்கடியை சந்தித்த காலம். அதே நேரம் ஓமந்தை கட்டுப்பாட்டு பிரதேசம், கட்டுப்பாடில்லா பிரதேசம் என பிரிக்கப்பட்டு அங்கே எல்லை பிரிக்கப்பட்டுள்ளது. மற்ற பக்கத்தில் விடுதலை புலிகளின் காவலர்கள், ஓமந்தை பக்கத்தில் இராணுவ காவலர்கள். முன்னூறு யார் தூரம் ஒருவருக்கும் சொந்தமில்லாத பிரதேசம், நோ மேன்ஸ் லேண்ட். சுவிட்சர்லாந்து தலைமையிடமாக கொண்ட சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. காலை எட்டு மணிக்கு பேரியர் திறப்பார்கள். இருபத்தி ஐயாயிரம் மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள். கொரவப்பத்தானை பேரியர் திறப்பார்கள். பத்தாயிரம் சிங்கள மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள். மன்னார் ரோட் பேரியர் திறப்பார்கள். அங்கிருந்து பத்தாயிரம் மக்கள் நகரை நோக்கி வருவார்கள். அனுராதபுர பேரியர் திறப்பார்கள். மதவாச்சியிலிருந்து பத்தாயிரம் மக்கள் வருவார்கள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரையும் வவுனியா நகரம் ஒரு லட்சம் மக்களால் பொருட்கள் வாங்குவதற்காக ஓடித் திரிவார்கள். ஆனால் இரண்டு மணிக்கு அனைவரும் திரும்ப வேண்டும், மிக விரைவாக திரும்ப வேண்டும். ஏனெனில் பேரியர் க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த நேரங்களில் கைது நடவடிக்கைகள், காணாமல் போகின்ற நடவடிக்கைகள், முறைப்பாடுகள் என பல சம்பவங்கள் நடந்துள்ளன. அப்படி உச்சக்கட்ட போர் முனையாக வவுனியா நகரம் இருந்தது. ஆனால் வவுனியா மக்கள் இடம் பெயரவில்லை.
நீதி நீதிமன்றத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். ஒருவரும் இடம்பெயரவில்லை. நடப்பது நடக்கட்டும், குண்டுகள் வெடிக்கட்டும், கைதுகள் நடக்கும், நீதி கிடைக்கும். அங்கே அனைவரும் இருந்தார்கள். யாழ் நகரம் இடம்பெயர்ந்தது, மன்னார் நகரம் சில பகுதிகள் இடம்பெயர்ந்தன, ஆனால் வவுனியா நகரம் இடம்பெயரவே இல்லை. ஏன் இதை நான் கூறுகிறேன் என்றால், யுத்த களத்தில் ஒரு நீதிமன்றத்தை நடத்துவது என்பது சாதாரண விடயமும் அல்ல. அங்கே நடக்கின்ற செயற்பாடுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு சாதாரண விடயமும் அல்ல. எனது பிள்ளையை கொலை செய்வேன் என்றார்கள். உடனடியாக மனைவியையும் பிள்ளைகளையும் எனது தாய் தந்தையிடம் கொழும்பில் கொண்டு போய் ஒப்படைத்தேன். நான் தனிக்காட்டு ராஜாவாகத்தான் இருக்க வேண்டும். கடமையை புரிய வேண்டுமென்றால், அச்சமில்லாத தீர்ப்பு எழுத வேண்டுமென்றால், இந்த அயோக்கியத்தனங்களை குறைக்க வேண்டுமென்றால் தனிக்காட்டு ராஜாக இருக்க வேண்டும். எவன் எனது குழந்தையை கொல்லுவேன் என்றானோ நான் அந்த வழக்குக்கு நீதிபதியாக செயற்பட முடியாத சூழ்நிலை. ஏனெனில் நீதிமன்றம் என்பது சொந்தக்காரருடைய வழக்கை, உறவினருடைய வழக்கை விசாரணை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் எனது குழந்தைகளுக்கு, எனது மனைவிக்கு வந்தது. நான் செம்மணி புதைகுழியில் நிற்கும் போது இராணுவத்தினரை கைது செய்யும் உத்தரவை பிறப்பித்தேன். எட்டு இராணுவ அதிகாரிகளை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்தேன். எனது மூத்த குழந்தை பிறக்கும் நிலையில் இருந்தது. ஓட்ட பேக்கை உடைச்சு போட்டாங்க. எனக்கு தொலைபேசி அழைப்புதல் வந்தது. டாக்டர் சொன்னார், நீங்கள் வந்து கையொப்பம் போட்டால் தான் ஆபரேஷன் செய்வேன் என்றார். எனது மனைவி கதைத்துக் கொண்டிருக்கின்றார், எனது அப்பா அம்மா கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கையொப்பத்தை வேண்டி, இல்லை சார், உங்களை பற்றி ஒரு மாதிரி சொல்றாங்க, நீங்க வந்து கையொப்பத்தை போடுங்க. நான் வரும்போது உங்களுக்கு தெரியாது, இரவு பன்னிரண்டு மணி சரக்கு விமானம் கொழும்பில் இருந்து மீன் மரக்கறி அவற்றை ஏற்றி வரும் விமானம் இரவு பன்னிரண்டு மணிக்கு யுத்தத்தில் காய இறந்து போன இராணுவத்தினரை ஏற்றி செல்ல வேண்டும்.
நான் பலாலி இராணுவ தலைமை பிரிகேடியருக்கு தொலைபேசி எடுத்து இன்று கடைசி விமானம் எத்தனை மணிக்கு கொழும்பு நோக்கி புறப்படுகின்றேன். அவர் சொன்னார், இரவு பன்னிரண்டு மணிக்கு, அது சரக்கு விமானம். ஏன் சார் என்று கேட்டார். பிரசவ பிரச்சனை ஒன்று உண்டு, நான் கட்டாயம் செல்ல வேண்டும் என்றேன். அது சடல உடல்களை, இராணுவ சடலங்களை, இராணுவ உடல்களை ஏற்றி செல்லும் விமானம், அதில் நீங்கள் செல்லுவது சரியில்லை சார் என்றார். எத்தனை பேர் கொண்டு போறாங்கன்னு சொல்லி கேட்டேன். இருபது என்றார். இருபத்தி ஒன்றாக என்னையும் போட்டு ஏற்றி செல்லுங்கள் என்றேன். அந்த சரக்கு விமானம் வந்து தரை முட்டியது கொழும்பில். சர்ஜரி நடந்தது, பிள்ளை பிறந்தார். அந்த பிள்ளைக்கு நான் வைத்த பெயர் அபிமன்யு. தந்தை அர்ஜுனன் போர் முனையில் நிற்கும் போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரையின் பிரசவத்தின் போது சொன்ன கதையின் போது வந்த கதையை நானும் அங்கே புதைகுழி தோண்டிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு சமூக அவலம் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது, நீதி தேவைப்படுகின்றது. அச்சமயம் பிறந்த குழந்தைக்கு நான் மகாபாரதத்தின் அபிமன்யு என பெயரிட்டேன். ஏன் அதை கூறுகிறேன் என்றால், தர்மம் நிலைக்க வேண்டும் என்று மகாபாரதத்தில் போராடினார்கள். அது மண்ணை மீட்டது பாரத போர், பெண்ணை மீட்டது ராமாயணம். மண்ணை மீட்டது பாரத போர், பெண்ணை மீட்டது ராமாயணம். ஆனால் எம் மண்ணில் மண்ணும் பெண்ணும் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன். அந்த வகையில் வவுனியா மாவட்டம் ஒன்பது ஆண்டுகள், ஒரு நீதிபதிக்கு மூன்று ஆண்டுகளில் இடமாற்றம், தொடர்ச்சியாக ஒன்பது ஆண்டுகள் நான் கடமை புரிந்தேன். இடமாற்றம் நான் கோரவும் இல்லை, அவங்க தரவும் இல்லை. போர் முனை, இறுதி போர் முனை நெருங்கிக் கொண்டிருக்கும் போது திருகோணமலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன். நான் நேசிக்கும் மாவட்டம் திருமலை. ஏனெனில் யாழ் மண் எவரும் காப்பாற்றிக் கொள்ளுவார்கள், கிழக்கு மண் காப்பாற்றப்பட வேண்டிய மண்.
அது மட்டக்களப்பாக இருந்தால் என்ன, கல்முனையாக இருந்தால் என்ன, திருமலையாக இருந்தால் என்ன? சகோதரர் இருக்கிறார் கல்லாறு சதீஷ். ஒரு நாள் கூட முகம் பார்த்து கதைத்ததில்லை. ஆனால் அவருடைய எழுத்தாக்கங்கள் என்னை பிடிக்கும். அதில் மிக முக்கியமானது அவர் கல்லாரை சேர்ந்தவர், அதனால் மிகவும் நெருக்கமாக பிடிக்கும். சகோதரர் தமிழரசு கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர். அவரும் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுபவர். அதனால் அவருடைய ஊரை நான் சொல்ல விரும்பவில்லை. கிழக்கில் மணி மகுடங்கள். என்னுடைய விழாவுக்கு.